பாக்குறாங்க. திமுகவை சார்ந்த ஒரு நபர் குற்றவாளியாக இருந்திருந்தா அதை மூடி மறைக்கலாம். அது மாவுக்கட்டு போட்ட நபர் மாதிரி அவர் இருந்தாரா, இல்ல மாவுக்கட்டு போடுறதுதான் இதற்கான தீர்வா அப்படிங்கறத நம்ம முதல் கேள்வி. முதல் விசாரித்த விதமே தவறு, எஃப்ஐஆர் போட்ட விதமே தவறு அப்படின்னு உச்ச உயர்நீதிமன்றம் காரி துப்புது. புரியல. அந்த அந்த ஒரு நாள்ல ஒரே ஒரு போக்சோ, அதாவது ஒரே ஒரு இந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் தான் பதிவாச்சா? இந்த கேஸோட எஃப்ஐஆர் மட்டும் தான் டவுன்லோட் ஆயிருக்கு, மத்த எந்த கேஸோட எஃப்ஐஆர் டவுன்லோட் ஆச்சு? டெக்னிக்கல் கிளிச்சஸ் எப்படி சொல்லுவீங்க? ஒரு இன்னும் யாரேனும் இது போல பாதிக்கப்பட்டிருந்தால் வந்து புகார் கொடுங்கள், இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லியிருந்தாருன்னா இது ஒரு நியாயமான அரசுன்னு சொல்லலாம். இவ்வளவு கேவலமா சட்ட ஒழுங்கு இருக்கு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த காவல்துறை அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்களை ஆட்சியில் அமர்த்துங்கள், பொள்ளாச்சி குற்றவாளிகளை பிடிப்போம்னு சொன்னாரா இல்லையா? அவர் ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? மூன்றரை நாலு வருடம், மூன்றரை வருடம் முடிய போகுது இல்ல, புடிச்சிட்டாங்களா இல்லையா? நான் யார் தெரியுமா, நாளா அப்படி பண்ணியிருக்க மாட்டேன். இந்த தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? ரொம்ப
முன்னெடுத்து நடத்திருந்தாங்க. முன்னாடியே வந்து கைது பண்ணிட்டாங்க. எதுக்காக கைது பண்ணாங்க? உள்ள எவ்வளவு நேரம் வச்சிருந்தாங்க? என்ன சொன்னாங்க?
அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியுடைய பாலியல் வன்கொடுமையை கண்டிச்சு நாம் தமிழர் கட்சியுடைய மாணவர் பாசறை, மகளிர் பாசறை, இளைஞர் பாசறை மூணு பேரும் இணைந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்டிருந்தோம். வழக்கமா நம்ம வள்ளுவர் கோட்டத்தை தான் ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்த்தியிருக்கோம். இந்த முறையும் நம்ம வள்ளுவர் கோட்டத்துல இதற்கான ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்தணும் அப்படின்னு நினைச்சப்ப அந்த எங்க ஒரு மக்கள் கூடவே கூடாது, மக்களுடைய நம்ம கருத்து மக்களை சென்றடையவே கூடாது அப்படிங்கிறதுனால உடனே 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 அத்தனை பேரையும் அள்ளி கொண்டு வந்து முகாம்ல, அதாவது மண்டபத்துல கொண்டு வந்து அடைச்சிட்டாங்க. முதல்ல அண்ணன் சீமான் அவர்களை தனியா ஒரு மண்டபத்திலையும் மற்ற உறவுகளை தனியா ஒரு மண்டபத்திலையும் அடைச்சு அதன் பிறகு அதற்குமே போராட்டம் பண்ணி தான் எல்லாரும் ஒரே மண்டபத்தை வந்து அடைச்சு காலையில ஒரு பத்தரை மணி போல இது பண்ணாங்க அப்படின்னா இப்போ ஒரு மாலை ஆறு மணி வரைக்கும் வந்து இங்க அடைச்சுதான் வச்சிருந்தாங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல போராடுறதுங்கிறது ஒரு அடிப்படையான உரிமை. இந்த நாட்டுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் எழுந்திருக்கு, அதுவும் பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு குறித்தான சிக்கல். அந்த சிக்கலுக்காக நம்ம போராடுறோம், அறவழியில போராடுறோம். நம்ம வந்து ஆயுதங்களை எடுத்துக்கிட்டோம், கல்லெறிகிறது அந்த மாதிரி எந்த ஒரு செயலும் செய்யல, அறவழியில போராடுறோம். இதுக்கு போராடுறதுக்கு சட்டப்படி உரிமை இருக்கான்னா சட்டப்படி உரிமை இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதி கொடுக்குது போராடுறதுக்கு. இப்ப போராட உரிமை இருந்து நாங்க போராடுறோம். அப்படி போராடக்கூடாது. நீங்க அப்படி போராடினீங்கன்னா வந்து அங்க லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்துரும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துரும்ன்றாங்க. சட்ட ஒழுங்கு சரியா இருந்தா நாங்க போராட வேண்டிய தேவையே இல்லையே. சட்ட ஒழுங்கு சரியா இல்லாதனால தான் நாங்க வீதிக்கு வர வேண்டிய தேவையே இருக்கு. இப்ப போராடுற மக்களை வந்து முடக்குறாங்க. இதே கடந்த அதிமுக அரசுல பொள்ளாச்சி வன்கொடுமை நடந்த போது, பொள்ளாச்சி வன்கொடுமை வந்து இதே திமுக அரசு போராடுச்சு. அன்னைக்கு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்களை எழுப்புனாங்க, அன்னைக்கு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. ஆனா இன்றைக்கு அவர்களுடைய ஆட்சியில ஒரு தீங்கு நடக்கும்போது, அவர்களுடைய ஆட்சியில ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது அதை மூடி மறைக்க பாக்குறாங்க. மக்களுடைய காதுகளுக்கு அது சென்றடையக்கூடாது, இதை அப்படியே மொத்தமா மழுங்கடிச்சிடணும்னு பாக்குறாங்க. திமுகவை சார்ந்த ஒரு நபர் குற்றவாளியாக இருந்திருந்தா அதை மூடி மறைக்கலாம். திமுகவுடைய சார்ந்த அந்த நபர் திமுகவுடைய நபர், அவரை எப்படியெல்லாம் பாதுகாக்கணும், ஒரு குற்றவாளியை பாதுகாக்கிற வேலையை ஒரு குற்றவாளிக்கு, ஒரு பாலியல் குற்றவாளி, இன்னும் சொல்ல போனா ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல இதே போல ஒரு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்து அதற்காக கைது செய்யப்பட்ட ஒரு நபர், அந்த நபர் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கைதாகிறாரு. அவரை எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், இது அரசு எதிர்த்து அவரை அவரை நீ கைது செய்யுங்க அப்படின்னு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்யறோம். அவரை காப்பாற்ற வேண்டிய தேவை திமுகவுக்கு என்ன இருக்குன்ற கேள்வி இருக்கு. திமுகவுடைய ஆளும் கட்சியுடைய பிரமுகராக இருந்தால் யார் வேணாலும் என்ன வேணாலும் குற்றம் செய்யலாம், இந்த அரசு வந்து போராடுபவர்களை ஒடுக்கிரும், உங்களை பாதுகாத்துருங்கிற நம்பிக்கையை இதன் மூலமாக குற்றவாளிகளுக்கு திமுக அரசு கொடுத்திருக்குன்னு நான் பார்க்கிறேன்.
கைது செஞ்சுட்டாங்கல்ல, மாவு கட்டு போட்டாங்கல்ல, இன்னும் என்ன
மாவு கட்டு போட்டாங்க அப்படிங்கிறதே எனக்கு வந்து என்னன்னா, நீங்க நீங்க சொல்லுங்க, அது மாவு கட்டு போட்ட நபர் மாதிரி அவர் இருந்தாரா இல்ல மாவு கட்டு போடுறதா இதற்கான தீர்வா அப்படிங்கறத நம்ம முதல் கேள்வி. முதல்ல அவர்கள் விசாரித்த விதமே தவறு, எஃப்ஐஆர் போட்ட விதமே தவறு அப்படின்னு உச்ச உயர்நீதிமன்றம் காரி துப்புது. இந்த அளவிற்கு மோசமான ஒரு முதல் தகவல் அறிக்கையை தயாரிக்க முடியுமான்னு உயர்நீதிமன்றம் காரி துப்புது. அது மட்டும் இல்லாம இவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல் தகவல் அறிக்கையை தயாரிச்சதோட இதை வெளியிடுறாங்க. பொதுவா இந்த POCSO case, sexual harassment case, இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாம் எஃப்ஐஆரை வெளியிடக்கூடாதுங்கிறது ஒரு ரூல். சுப்ரீம் கோர்ட் பல தீர்ப்புகளை சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆரை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எஃப்ஐஆரை வெளியிட்டிருக்காங்க. இப்ப இதுக்கு டெக்னிக்கல் கிளிச்சஸ் எப்படி நீங்க சாதாரணமா சொல்லி கடந்து போவீங்க?
டெக்னிக்கல் இஷ்யூ தானே.
எனக்கு புரியல. அந்த அந்த ஒரு நாள்ல ஒரே ஒரு போக்சோ, அதாவது ஒரே ஒரு இந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் தான் பதிவாச்சா? இந்த கேஸோட எஃப்ஐஆர் மட்டும் தான் டவுன்லோட் ஆயிருக்கு, மத்த எந்த கேஸோட எஃப்ஐஆர் டவுன்லோட் ஆச்சு? டெக்னிக்கல் கிளிச்சஸ் எப்படி சொல்லுவீங்க? ஒரு அதாவது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஎன்எஸ் சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டு சொல்லுது, யாராக இருந்தாலும் இந்த கான்பிடென்சியல் இன்ஃபர்மேஷனை உள்ள வெளியில வெளியிட்டாங்க அப்படின்னா மூணு வருஷம் வரைக்கும் சிறைக்கு போலான்னு. அப்ப மத்திய அமைச்சகமே அதுக்கு ஒப்புதல் கொடுக்குது அப்படின்னா அப்ப அரசுக்கு என்ன தண்டனை கொடுக்குறது? அரசே வெளியில அரசுக்கு என்ன தண்டனை கொடுக்குது? பிஎன்எஸ் சட்டம் சொல்லுது, யாராக இருந்தாலும் சொல்லுது, ஹூஎவர். இதுல வந்துட்டு அரசு சேர்க்கலன்னு சொல்லல, அரசாகவே இருந்தாலும் அப்ப அரசுக்கு இப்ப என்ன தண்டனை கொடுக்குறது? ஒரு பெண் பிள்ளையுடைய வாழ்க்கை அது. இங்க சாதாரணமா வந்து ஒரு பெண் பிள்ளைக்காக நம்ம கொடுக்கல, ஏன்னா ஒரு கான்பிடென்சியல் மேட்டர். அந்த பிள்ளையோட பேர் இருக்கும், அவங்க அப்பா பேர் இருக்கும், அவங்க மொபைல் நம்பர் இருக்கும், அவங்களுடைய இடம் எங்க வாழ்ந்தாங்கன்றது இத்தனையும் இருக்குது. அந்த இப்ப அந்த சமூகம் எப்படி அந்த பிள்ளைய பார்க்கும்? இன்னொன்னு இவங்க இதன் மூலம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு எஃப்ஐஆர் கொடுக்குறோம், எஃப்ஐஆர் கொடுத்து அந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்க. இப்ப இது இது கான்பிடென்சியலா இருக்கு அப்படின்னா மற்ற பிள்ளைகளும் இது போன்ற சம்பவங்கள் நமக்கு நடந்துருந்துச்சுன்னா சொல்லுங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எஃப்ஐஆர் வெளியிட்டுட்டா மற்ற பிள்ளைகள் வராதுன்னு நினைக்கிறாங்க. இதை நீங்க ஆரம்பத்துல இருந்தே பார்க்கலாம். கோவிச்செழியன் என்ன சொன்னார்? அமைச்சர் கோவிச்செழியன் என்ன சொன்னார்? இது ஒரு தனிப்பட்ட பெண் பிள்ளையோட பிரச்சனையை நீங்க அரசியலாக்காதீங்கன்றாங்க. விசாரணை நடக்கல, அப்பதான் ஒருத்தனை கைது பண்ணிருக்கீங்க. உடனே ஒரு தனிப்பட்ட ஒரே ஒரு பிள்ளையோட பிரச்சனை நீங்க எப்படி முடிவுக்கு வந்தீங்க? அமைச்சர் என்ன சொல்லணும்? இது இது ஒரு ஒரு புகார் வந்திருக்கு, அதன் அடிப்படையில் ஒரு நாங்கள் கைது செய்திருக்கிறோம். இன்னும் யாரேனும் இது போல பாதிக்கப்பட்டிருந்தால் வந்து புகார் கொடுங்கள், இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லியிருந்தாருன்னா இது ஒரு நியாயமான அரசுன்னு சொல்லலாம். அது எப்படி ஒரே ஒரு மனிதர் நீங்க எப்படி முடிவுக்கு வந்தீங்க? என்ன அடிப்படையில முடிவுக்கு வந்தீங்க? அப்ப அதன் பிறகு அவனுடைய போனை வாங்கி பார்த்தா ஆறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கே. அப்ப அதற்கெல்லாம் அமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்பாரா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு தமிழ்நாடே கொந்தளிச்சு கொண்டிருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? வந்து கருத்து சொன்னாரா? இதுல வேற கீதா ஜீவன் சொல்றாங்க, தமிழ்நாட்டிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம், இந்தியாவிலே பாதுகாப்பான தமிழ்நாடுன்றாங்க. என்ன அளவுல பாதுகாப்பு இருக்கு? இது வந்து அடுத்த நாள் ராமேஸ்வரத்துல சிசிடிவி கேமரா வச்சு ஒரு பெண் பிள்ளைகளை வந்து நிர்வாணமா வீடியோ எடுக்கிறாங்கன்னு ஒரு உடை மாத்திர வீடியோ எடுக்கிறாங்கன்னு ஒரு இது என்ன இவ்வளவு கேவலமாக சட்ட ஒழுங்கு இருக்கு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த காவல்துறை அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு.
முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறையில ஒரு மிகப்பெரிய டெக்னிக்கல் இஷ்யூ நடந்திருக்குன்னு சொல்றாங்க. சாதாரணமா கடந்து போறீங்க, எல்லாரும் டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்ட்டு போறாரு. இதுலயுமே நிறைய முரண்பாடு இருக்கு. அமைச்சர் சொல்றது வேற கருத்து, ஆணையர் சொல்றது வேற கருத்து. அமைச்சர் கோவிச்செழியன் ஒரு கருத்து சொல்றாரு, ஆணையர் அருண் ஒரு கருத்து சொல்றாரு. இது ரெண்டுல நாங்க நம்புறது? உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கேள்வி கேக்குது. சென்னை உயர் நீதிமன்றம் காரி துப்பி இருக்கு, அரசை காரி துப்பி இருக்கு, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கு. இன்னைக்கு ஆணையர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க, ஆணையர் வந்து டெக்னிக்கல் கிளிச்சஸ் சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. உச்ச நீதி உயர் நீதிமன்றம் ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது, ஏன் எடுக்கக்கூடாதுன்னு கேக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா இவங்க திமுக அரசு என்ன செய்யறாங்கன்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண் பிள்ளையின் மீது பழி சுமத்திட்டு இருக்கு. அது நீங்க அந்த எஃப்ஐஆர்ல எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னா, அந்த பெண் பிள்ளை தான் ஏதோ குற்றவாளி போல, அந்த அந்த அயோக்கியனை ஏதோ ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு போல சித்தரிக்கிற அளவுக்கு அந்த எஃப்ஐஆர் இருக்கு. ஒரு எஃப்ஐஆர் எப்படி எழுதணுன்ற ஒரு பேசிக் சென்ஸ் கூட இன்றைக்கு காவல்துறைக்கு இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. காவல்துறை என்னமோ ஸ்பாட்டன்ஸ்க்கு நிறைய காவல்துறை நாங்க தான், நாங்க மிகப்பெரிய காவல்துறை வச்சிருக்கோம்னு பேசுறீங்கல்ல, அந்த காவல்துறைக்கு ஒரு எஃப்ஐஆர் எழுத தெரியாதா? அது நேரடி கட்டுப்பாட்டுல வேற இருக்கு. நான் சர்வாதிகாரியாக இருப்பேன், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்லாம் பேசுனீங்களே, எங்க போச்சு உங்க இரும்பு கரம்? எங்க போச்சு?
நேற்று பேசியிருக்காருல்ல, பெண்களுக்கு ஏதாவதுன்னா நான் நிற்பேன், பெண்கள் வந்து படிக்கிறதே புரட்சி தான்.
ஏங்க பொள்ளாச்சி ரொம்ப நான் ரொம்ப நான் ரொம்ப போகல. பொள்ளாச்சி வழக்கு நடந்தது, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை நடந்தது. அப்ப இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்களை ஆட்சியில் அமர்த்துங்கள், பொள்ளாச்சி குற்றவாளிகளை பிடிப்போம்னு சொன்னாரா இல்லையா? அவர் ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? மூன்றரை நாலு வருடம் மூன்றரை வருடம் முடிய போகுது இல்ல, புடிச்சிட்டாங்களா? பொள்ளாச்சி வழக்கு பத்தி யாராவது பேசுறோமா இன்றைக்கு? இன்றைக்கு இந்த வழக்கு வந்தோடனே எல்லாரும் இதை பேசுறோம். இப்ப இந்த வழக்கு இன்னும் கொஞ்ச நாள் கடந்துருவோம், மறந்துருவோம். அதற்காகத்தான் இவங்க அடுத்த அடுத்த திட்டங்களை போடுறாங்க. இதுவும் முடிஞ்ச உடனே இதையும் மறந்துருவோம். இப்ப உடனே அண்ணாமலை அதாவது ஒட்டுமொத்த மீடியாவும் இந்த பெண் பிள்ளையோட வழக்குல அடுத்த மர்மத்துக்கு மேல மர்மத்துக்கு மேல வருது. உயர்நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை கொடுக்குது. இது குறித்து பேசுறதை விட்டுட்டு அண்ணாமலை சாட்டை எடுத்து அடிச்சாருன்னு பேசுறாங்க. அதை நகைச்சுவை பண்ணிட்டு இருக்காங்க, அதை கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இங்க பேசப்பட வேண்டிய பேசு பொருள் என்னன்ற கேள்வி இருக்குல்ல. இங்க பேசு பொருளை இவங்க தீர்மானிக்கிறாங்க. ஊடகங்கள் தன் கையில வச்சுக்கிட்டு பேசு பொருளை அரசு தீர்மானிக்குது என்ன பேசணும்ன்றது. இவர்கள் முழுக்க முழுக்க ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். இவரு நீங்க நல்லா சொல்லுங்க, ஒரு ஆறு இருபத்தி ஆறு வழக்கு அவர் மேல இருக்கு. அதுல இருபது வழக்கு சென்னையில போடப்பட்டது. அதுல ஒரு ரெண்டு வழக்குக்கு மேல பாலியல் வன்கொடுமை வழக்கு. இருபத்தி ஆறு வழக்கு இருக்கிற ஒரு மனுஷன் குண்டாஸ்ல உள்ள போல. இப்ப வரைக்கும் அவருக்கு ஹேபிச்சுவல் ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு ஒரு வழக்கு போடல. ஏன் போடல? இதே சாதாரண இப்ப இதே எங்க கிட்ட சாட்டை திரும்ப ஒரு ரெண்டு வழக்கு சேர்ந்து ஒன்னு குண்டாஸ் போட்டாங்களா இல்லையா? இருபத்தி ஆறு வழக்கு இருக்கே, நீங்க முன்னாடி குண்டாஸ் போடல. இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல ஒருத்தர் கூட்டிட்டு அவரை கூட்டிட்டு போறாரு, அவரை விசாரிக்கிறாங்க. இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு வழக்கு ஆல்ரெடி வச்சிருக்காரு. இருபத்தி அஞ்சு வழக்கு வச்சு ஆறு வழக்கு ட்ரையல் ஃபேஸ் பண்றாரு. அப்படிப்பட்ட மனுஷன் இவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவர் வந்து ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாரா, உடனே விட்டுட்டாங்க. மறுபடியும் அவர் தம்பி துப்பு கொடுக்குறாரு, என் தம்பி தான் எங்க அண்ணன் தான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு அந்த ஊதா கலர் சட்டையை கொடுத்த பிறகு அவரை பிடிக்கிறாங்க. ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரு, அவர் என்ன விசாரிக்கிற தனியில் விசாரிச்சீங்கன்னா சொல்லியிருப்பாரா இல்லையா? அவர் காமிச்சு அவர் எப்படி என்ன தோரணையா பேசினாரா சொன்னாங்களா இல்லையா? நான் யார் தெரியுமா, நான்லாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டேன். இந்த தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? ரொம்ப நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன். ஒரு பிரியாணி போட்டு ஒரு தள்ளுவடை கண்டு தள்ளுவடை நடத்துவார் அப்படின்னா அன்றாடம் அன்றாடம் காட்சி தான் நம்ம பார்க்க முடியும். ஒரு அன்றாடம் காட்சிக்கு ஒரு பெண் பிள்ளையை பாலியல் வன்கொடுமை செய்யலான்ற அளவுக்கு எத்தனை வன்கொடுமை வேணா நான் செய்வேன் அப்படின்ற அளவிற்கு எப்படி வரும்? இதே சொல்றாங்க. நீங்க அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு எடுத்து பாருங்க. இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்பாக பல சம்பவங்கள் இதே போன்ற அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்திருக்கிறது. உயர்நீதிமன்ற தீர்ப்புல இருக்கு.
அது ஆசிரியர்களுக்கு தெரியும், அது நிர்வாகிகளுக்கு தெரியும், அங்க இருக்கக்கூடிய நிர்வாக நிர்வாகத்துக்கு தெரியும், அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும். ஆனா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலன்ற, ஏன் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணல? அப்ப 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 இங்க பல்கலைக்கழகம் மூடி மறைக்குது, இங்க அரசு மூடி மறைக்குது, இங்க காவல்துறை மூடி மறைக்குது. ஏன் இவ்வளவு அவசரமா, இவ்வளவு அவசர அவசரமா இந்த வழக்கை நீங்க ஏன் இப்படி கொண்டு போறீங்க? உயர்நீதிமன்றம் உங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குது, இங்க இருக்கக்கூடிய காவல் ஆணையர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு கேட்குது. ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று போடுது, ஒரு மூன்று பெண் பெண் ஐபிஎஸ் கொண்டு போடுது. இவ்வளவு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது உடனே இருக்கக்கூடிய டிஎஸ்பி டிஎஸ்லாம் எதுக்கு நீங்க டிஐஜியை ப்ரொமோட் பண்றீங்க? என்ன தேவை இருக்கு? அப்ப இது முழுக்க முழுக்க அவர்களுடைய ஆளுங்கட்சி சார்ந்த ஒரு குற்றவாளியாக இருந்தால் அவர்களை நாங்கள் பாதுகாப்போம். நீங்க எங்க ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க நீங்க என்ன தவற வேணா பண்ணுங்க, நீங்க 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 ஃப்ரீ பேர்ட்ஸ், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, உங்களை இந்த அரசு பாதுகாப்புன்னு குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு கொண்டு கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கு, அடைக்கலம் கொடுத்து கொண்டிருக்கு திமுக அரசு. அப்படிதான் நம்ம அதை பார்க்க முடியும்.